நம்ம தென்காசி பக்கத்தில் ஒரு டிடிசிபி லேஅவுட் பிரிக்கிற மாதிரியான ஒரு இடத்த உங்களுக்கு காட்ட போகிறோங்க. இப்போ நாம் நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீராம் வித்யாலயா ஸ்கூல் இருக்கு பாருங்க. அந்த ஸ்கூலை ஒட்டி பில்டிங்கில் தான் இதுக்கு முதல்ல எஸ்பி ஆஃபீஸு வாடகைக்கு இருந்தாங்க. அந்த லேஅவுட்டில் இருக்கிறோம். அதாவது நம்ம மதுரை ரோடு இருக்குல்ல, bus stand, Tenkasi bus stand வந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்தீங்கன்னா மதுரை ரோட்டில் குத்துக்கலசியில் இந்த பின்னாடி ஃபுல்லாக லேஅவுட். இந்த லேஅவுட் பேர் ஐலாண்டு சிட்டின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளார ஒரு 200 பிளாட்டுகள் இருக்குங்க. நிறைய வீடுகள் கட்டி கட்டி சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மினிமம் உங்களுக்குள்ள ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 10 லட்சம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான லொக்கேஷனில் இந்த நமக்கு சைடில் தெரியக்கூடிய அந்த ஸ்ரீராம் வித்யாலயா ஸ்கூல் போகிறோம் இல்லையா, இந்த ஸ்கூல் போகிற வாசலில் ஒரு 40 சென்ட் இருக்குது. 40 சென்ட் இருக்குங்க. சென்ட்டுக்கு வெறும் 4 லட்சம் கோட் பண்ணுறாங்க. இங்கே உங்களுக்கு எடுத்தீங்கன்னா சென்ட்டுக்கு 10 லட்சம், இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா 4 லட்சம். இப்போ நீங்கள் இந்த 4 லட்ச ரூபாய்க்கு வாங்கி ஒரு லேஅவுட் பிரிக்கிறீங்க, ஒரு சப்டிவிஷன் அப்ரூவல் பிரிக்கிறீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு 40 சென்ட்டுங்களால பார்க்கு இதெல்லாம் ஒதுக்குறதுக்கான தேவைகள் இருக்காது. சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபாய் அழகாக பண்ணலாம். நீங்கள் ஒரு பில்டராக இருக்கிறீங்க, ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நீங்களே சேல் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு தக்கன வாய்ப்பாக உள்ள இடம். 40 சென்ட்டு நல்ல ஒரு வாய்ப்பாக உள்ள இடம். ஸ்கூல் வாசலே இருக்குது. இந்த பக்கம் ரோடு, அந்த பக்கம் ஸ்கூலு, நடுவில் இருக்குது. இந்த நம்ம நிற்கிற இடத்துல இருந்து 150 மீட்ரு, அவ்வளோ கூட கிடையாது, 120 மீட்ரு போனால் இடம் வந்துடும். அங்கே காமிக்கிறேன். நம்ம சொன்ன அந்த 40 சென்ட்டுக்கு போகிற வழி இதுதாங்க. இந்த வழி தான் ஸ்கூலுக்கு போகிற வழி. அந்த ஸ்ரீராம் வித்யாலயன்னு போர்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கு போகிற வழி. இந்த பாருங்க, இல்லை போர்டெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, இதுக்கு போகிற வழி. அதில் பாருங்கள் உங்களுக்கு வீடுகள் தெரியுது பாருங்கள். இந்த வீடு முடிஞ்ச உடனே அந்த 40 சென்ட் இடம், அந்த இடம் முடிஞ்ச உடனே தான் ஸ்கூலு. ஸ்கூல் வாசலில் இடமே இருக்குது. நீங்கள் லேஅவுட்டு போட்டு சப்டிவிஷன் அப்ரூவல் போட்டு லேஅவுட்டை போட்டு வீடை கட்டி விற்கிறீங்கன்னா ஒரு 3 சென்ட் 4 சென்ட் விட்ட விட்ட கட்டி விற்றீங்கன்னா நல்ல லாபம் இருக்கும். ரொம்ப கம்மியாக தான் ரேட்டு போகுது. எனக்குள்ள சென்ட் 10 லட்சம் இடம் விலை உங்களுக்கு விசாரிச்சுக்கிடுங்க. ரொம்ப சௌகரியமாக இருக்குது. டேரக்ட் ஓனரு கொண்டு விட்றேன், பார்த்துக்கிடுங்க. நம்ம இப்போ ரோட்லேருந்து வந்த பாருங்க, அந்த ரோட்டு என்ட்ரன்ஸில் தான் வீடு இருக்குது. அதுக்கடுத்து வீடுகள் இருக்குது பாருங்க. இந்த வீடு அந்த வண்டி போகிறதெல்லாம் பாருங்க, அந்த மெயின் ரோடு. அங்கேருந்து பக்கத்தில் ஒரு 100 120 மீட்டர் வந்தீங்கன்னா போதும், இந்த இடம் வந்துடுதுங்க. இந்த கல்லுலேருந்து ஆரம்பிச்சு அப்படியே இந்த கல்லுலேருந்து ஆரம்பிச்சு லாஸ்ட் அந்த நம்ம வேம்பு பாருங்க, அது வரைக்கும் வருது. இந்த பக்கம் அந்த பனவடலி வரைக்கும் வருது. 40 சென்ட், 40 சென்ட் உங்களுக்கு லேண்ட் ஏரியா இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இடையில ஒரு 24 அடி பாதை போட்டு டிடிசிபி லேஅவுட் அப்ரூவல் பண்ணி கொண்டு வந்துக்கலாம். 40 சென்ட் தான் இருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்க்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இடங்கள் வேஸ்டேஜ் ஆகாது. இந்த பாதை பார்த்தீங்கன்னா நல்ல மெயினான ரோடு, 26 அடி ரோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி உங்களுக்கு வீடு, ரோட்லேருந்து பக்கம், இந்த பக்கம் வீடு, இந்த பக்கம் ஸ்கூலு. 40 சென்ட் தான் இருக்குது. சப்போஸ் நீங்கள் நாளைக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து போகிறீங்கனாலும் பெரிய வேல்யூ இருக்கும். லேஅவுட் பிரித்து சொந்தமாக வீடுகள் கட்டி விற்கிறனாலும் கரெக்டான ஒரு ஏரியா தான். இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு அந்த பழைய எஸ்பி ஆஃபீஸுக்கு பேக் சைடு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா போகுது. நீங்களே விசாரிச்சுக்கிடலாம். இப்போ நான் உங்களுக்கு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபாய்க்கு தர்றோம். இதை விடவும் கம்மி பண்ணி பேசி தரோம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. நேரில் வந்தால் தான் டேரெக்டாக ஓனர்ட்ட கொண்டு குறைச்சி பேச முடியும். ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ தெரிஞ்சவங்க மட்டும், இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். 40 சென்ட் கால்குலேட் பண்ணிக்கிடுங்க. இங்கே இதில் இன்வெஸ்ட் பண்ணால் எத்தனை வீடுகள் கட்டலாம், இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குங்களா நேரில் வந்து பாருங்கள். பக்கத்தில் ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன வேல்யூ போயிட்டுருக்கு, வீடுகள் கட்டுற பில்டர்ஸ் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் பார்த்துட்டு, இது எல்லாமே நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி பேசி தரேன். நம்மளோட ஆஃபீஸ் நம்பர் கீழே இருக்குது, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.